களுக்கும் அடுத்தது நம்ம மாவட்ட அதிகாரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு தலைவர் சொன்னாங்க, நம்ம புரவலர் ஐயா அவங்க சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமை அரசு ஊழியர்கள் வந்து கூட்டத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு. ஆனால் உண்மைதான், எங்கே கூப்பிட்டாலும் நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய சபையை கூட்டி, இவ்வளோ எல்லா அதிகாரிகளையும் கூட்டி, பெற்றோர்களையும் கூட்டிகிட்டு வந்து, மாணவ செல்வங்களையும் கூட்டிகிட்டு வந்த நம்ம அருமை நாயகம் சார் அவர்களுக்கும், நமது தலைவர் அவர்களுக்கும், துரை கணேசன்மூர்த்தி சார், ஷெரீப் சார், இவங்கெல்லாமும் இந்த விழாவை நடத்தினவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டை நீங்கள் தெரிவிங்க. காற்றுங்கிற தலைப்பில் வந்து எனக்கு பேச கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கு முயற்சி என்பது காற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காற்று வாக்கில் படித்தான் அப்படி மழை பெய்யும் போது கூட நான் பள்ளிக்கு நான் ஒதுங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து கல்வி அப்படிங்கிறது வந்து தூத்துக்குடி மாவட்டம் வந்து ஒரு முதன்மை பெற்ற மாவட்டமாக இருக்குது. ஆசிரியர்கள் வந்து ஓயாது அனைவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்குற முயற்சியிலையும் அப்படி தான். காலையில் நம்ம ஏதோ வேலைக்கு போனோம் வந்தோன்னு இல்லை, நம்ம பள்ளியில் உள்ள மாணவர்கள் வந்து எந்த அளவு முன்னேறணும், எந்த அளவு மதிப்பெண்கள் பெறணும், மதிப்பெண் பெற்ற பிறகு அவங்க என்ன அந்த நூலகத்துக்கு வந்து அவங்கள உறுப்பினராக சேர்ந்து திரும்பியும் அந்த வாசிப்பினுடைய மூச்சையே வாசிப்பு தான் அப்படிங்கிற அளவு வந்து அவங்க நூலகத்துக்கு இந்த பள்ளியிலிருந்து எல்லா பள்ளியிலிருந்தும் கூட்டிகிட்டு வந்து நூலகத்துக்கும் வாசகர்களாக்கி அவங்கள உறுப்பினராக்கி படிக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த ஆசிரியர்களுக்கு வந்து நான் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா மாணவர்களுடைய ஆசிரியர்களுக்கும். 1000 அறிவியல் நீங்கள் அறிந்திருந்தாலும் ஆயுள் கொடுக்காது, அது உங்களுக்கு நான் இல்லை என்றால். இயற்கையின் இனிமை தென்றல், அதுதான் காற்று. நம்ம காற்று அப்படின்னு வந்து படிக்கும்போது வந்து ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முயற்சி அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த சூழ்நிலை அப்படின்னாலும் நம்ம வந்து படிக்கிறதுக்கு வந்து நம்ம அவங்க தயார் பண்ணிக்கிடுறாங்க. இப்போ படிச்சுட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு இடைஞ்சல் வருது, வீட்டில் பக்கத்து வீட்டில் சத்தம் வருது, அடுத்தது நான் என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு இதே கிடையாது. தன்னோட மனநிலையை நான் சரிப்படுத்தி அவங்க படிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அவங்க படிக்கிறாங்க. அதனால தான் வந்து அவங்க மாணவர்கள் வந்து அவங்க முயற்சி தான், காற்று வாக்கில் முயற்சி, எந்த இதுலேயும் அவங்க துவண்டு போகாமல் எல்லா சூழ்நிலையிலையும் வீட்டில் உள்ள வறுமையும் நம்ம கருத்தில் கொண்டு எத்தனையோ மாணவர்கள் வந்து காலையில் பேப்பர் போடுறாங்க, அப்புறம் பள்ளிக்கு வர்றாங்க. அதெல்லாம் ஆசிரியர்கள் வந்து பார்த்துட்டு அவனுக்கு வந்து சலுகை கொடுக்காங்க அந்த மாணவர்களுக்கு. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தான் மாணவ செல்வங்கள் வந்து இவ்வளோக்குள்ளே படிச்சிருக்காங்க. இன்னொன்று பேரண்ட்ஸு அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறாங்க. நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு வந்து ஊக்குவிக்கிறாங்க. அவங்க பணி சுமை இருந்தாலுமே மாணவர்களை வந்து அந்த சூழ்நிலையை உருவாக்குறாங்க. இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் நல்ல வசதி வாய்ப்போடு உட்காந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அந்த ஒரு ரூம்பு தான் இருக்கும், ரெண்டு ரூம்பு தான் இருக்கும். அதில் மாணவர்களுக்கு படிக்கிற ஏற்ற தன்மையை உருவாக்கி அவங்க பணி சுமையை குறைச்சி அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து மென்மேலும் வந்து பேரண்ட்ஸ் வந்து அதை முயற்சி பண்ணுறாங்க. இப்போ வந்து எங்கள் லைப்ரரியில் வந்து ஒரு கிராஸ் பண்ணுவாங்க, நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க கண் வந்து படிச்சிட்டு இருக்கும்போது அவங்க இமை வந்து இப்படி பார்க்க தோணும். ஆனால் அது படிக்கிறதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதை நான் சொல்லுவேன், ஒரு ஓரமாக உட்காந்து படிங்க அப்படின்னு. அதை மாதிரி அந்த மாணவர்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் வந்து தம் முயற்சியை விடாது இவ்வளோ படித்து மதிப்பெண் பெற்று பேரண்ட்ஸுக்கும் அடுத்தது ஆசிரியர்களுக்கும் நல்ல மதிப்பை உருவாக்கி மதிப்பெண்ணை உருவாக்கி மாணவ செல்வங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.